ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை கைது செய்யுமாறு கோரிய பாப்பரசர். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சூத்திரதாரிகளை கைது செய்யுமாறு மறைந்த பாப்பாண்டவர் பிரான்சிஸ் கோரியிருந்தார் என கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். மறைந்த பாப்பாண்டவர் பிரான்சிஸ் இலங்கை தொடர்பில் மிகுந்த கரிசனையுடனும் அன்புடனும் செயல்பட்டார் என கர்தினால் புகழாரம் சூட்டியிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட ஆண்டில் ஈஸ்டர் பண்டிகையின் போது பாப்பாண்டவர் தனது ஈஸ்டர் செய்தியில் இலங்கை பற்றி முதலில் குறிப்பிட்டிருந்தார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறைந்த பாப்பாண்டவர் பாரிய அளவில் உதவிகளை வழங்கியிருந்தார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு பேரை பாப்பாண்டவர் வத்திக்கானில் நேரில் சந்தித்து ஆசீர்வாதம் வழங்கினார் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான யதார்த்தத்தை புரிந்து கொண்ட அதனுடன் தொடர்புடையவர்களை கண்டறியுமாறு பாப்பாண்டவர் இலங்கை ஆட்சியாளர்களிடம் கோரியிருந்தார் என கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்திருக்கின்றார். சம்மாந்துறையில் மூன்று வயது சிறுவன் பாழடைந்த ஆழமான நீர்க்குழியிலிருந்து மரணமடைந்த நிலையில் மீட்பு. சம்மாந்துறையில் நேற்று பிற்பகல் உடங்கா இரண்டு பவுஸ் மாவத்தை வீதியில் மூன்று வயது ஆண் பிள்ளை பாழடைந்த ஆழமான நீர்க்குழியிலிருந்து மரணமடைந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. மூன்று மணித்தியாலங்களாக பிள்ளையை தேடிய பொதுமக்களும் பெற்றோரும் அந்த மரணமடைந்த பிள்ளையின் வீட்டுக்கு அருகிலுள்ள மிக ஆழமான பாழடைந்த நீர்க்குழிக்குள்ளிருந்து மரணமடைந்த நிலையில் பிள்ளையின் உடலை மீட்டிருக்கின்றனர். இனம் தெரியாத ஒரு ஆண் இளைஞரினால் இந்த பிள்ளை அழைத்துச் செல்லும் காட்சி அருகிலுள்ள சிசிடிவி காணொலி பதிவில் பிள்ளை கண்டெடுப்பதற்கு மூன்று மணித்தியாலங்களுக்கு முன்பு பதிவாகியிருக்கின்றது. அழைத்துச் செல்லும் காட்சி மட்டுமே சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருக்கின்றது. ஆனால் யார் என்பதை அடையாளம் காண முடியாமல் காணப்படுகின்றது. ஆனால் குழிக்குள் எப்படி அந்த குழந்தை மரணமடைந்தது என்பது தெரிய வரவில்லை. பொதுமக்கள் போலீசாருடன் இணைந்து தேடுதல் மேற்கொண்ட போதே இவ்வாறு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மரணமடைந்த பிள்ளையின் ஜனாசா தற்பொழுது சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கே டி ஜெயலலிதா தலைமையில் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகள் இருவர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகள் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று மாலை நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் உரையாற்றியவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை இனம் கண்டு கொள்வதில் ஆறு சிக்கலான முடிச்சுகள் அவிழ்க்கப்பட வேண்டியிருந்தன. அவற்றில் இரண்டினை தற்பொழுது நாங்கள் அவிழ்த்து விட்டோம்.
அதனுடன் தொடர்புடைய இரண்டு நபர்களையும் அடையாளம் கண்டுள்ளோம். வவுணதீவு படுகொலையின் போது விடுதலை புலிகளின் மேலங்கியை கொண்டு போய் அங்கு வைத்தது யார்? அதுபோன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்தாசை செய்த அமெரிக்காவின் எஃப் பி ஐ நிறுவனம் இலங்கையிலிருந்து வெளியேறும் போது தொலைபேசி ஒன்றின் I M E I நம்பரை நம் நாட்டின் புலனாய்வு துறைக்கு வழங்கிச் சென்றிருந்தது. அந்த தொலைபேசியினை பயன்படுத்திய நபர் யார் என்பது போன்ற விவரங்களை நாங்கள் தற்போதைக்கு கண்டறிந்திருக்கின்றோம். அவற்றினை விரைவில் வெளிப்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். டேன் பிரியசாத் உயிரிழப்பு உறுதிப்படுத்திய போலீசார். சமூக மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் டேன் பிரியசாத் உயிரிழந்ததை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி டேன் பிரியசாத் உயிரிழந்து விட்டதாக முன்னதாக அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் அவர் உயிரிழந்ததாக இன்றைய தினம் காலை போலீசாரால் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி டேன் பிரியசாத் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் பரவியிருந்தது. இந்த நிலையில் டேன் பிரியசாத் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் டேன் பிரியசாத் சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்தது. டேன் பிரியசாத் மீது நான்கு துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகின்றது. மே தொட்டுமுள்ள பிரதேசத்தில் லக்சந்த செவன எனப்படும் அடுக்குமாடி கட்டட தொகுதியில் பிரியசாத்துக்கு சொந்தமான வீட்டில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த டேன் பிரியசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். டேன் பிரியசாத் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஆதரவாளராக செயல்பட்டவர் என்பதுடன் நவ சிங்கள என்ற சிங்கள பௌத்த இயக்கத்தின் முக்கிய செயற்பாட்டாளர்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.